அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் நியூ பல்லவா TNPSC பயிற்சி மையத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று பொது அறிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இந்தியா. இந்தியாவுடைய நில அமைப்பை பற்றி இன்று முக்கியமான புரிதல்களுடன் கூடிய விவரங்களை நாம் இப்போது பார்க்க உள்ளோம். இந்தியாவுடைய நில அமைவிடம் பற்றி கூறும் முன்பு புவியில் இந்தியாவுடைய நிலைத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். புவினா பூமி. பூமி சூரியனிடமிருந்து மூணாவது கோளாக உள்ளது. அதே நேரத்தில் இருக்கிற 8 கோள்களில் ஐந்தாவது பெரிய கோளாக பூமி உள்ளது. இது ஒரு முக்கியமான ஒன்று. இந்த பூமியில் நிலப்பரப்பு ஒன்று இருக்குது, நீர்ப்பரப்புன்னு ஒன்று இருக்குது. நிலப்பரப்பு அப்படின்னு பார்க்கும்போது 150 மில்லியன் சதுர கிலோமீட்டர் தான் நிலப்பரப்பு கொண்டது. நீர்ப்பரப்பு பார்க்கும்போது 351 மில்லியன் சதுர கிலோமீட்டர். மொத்தம் சேர்த்து 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர் தான் புவியோட மொத்த பரப்பளவு. அந்த புவியோட மொத்த பரப்பளவு 510 இருக்குன்னு போது நம்ம இதை 150 ஒரு 351 மில்லியன் சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த நீர்ப்பரப்பில் மொத்தம் 7 பெருங்கடல்கள் உள்ளது. நிலப்பரப்பில் மொத்தம் 5 கண்டங்கள் உள்ளது. இது தனியாக நம்ம ஒரு வகுப்பில் பார்க்க போகிறோம். பூமியில் நீர்ப்பரப்பு நிலப்பரப்புன்னு ஒன்று இருக்குது. அது மொத்த பரப்பளவு 510 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பார்க்குறோம். அடுத்ததாக இந்த பூமியில் உலகத்தில் 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. அதில் இந்தியா 7வது பெரிய நாடாக உள்ளது. இந்தியா 7வது பெரிய நாடாக உள்ளது. இது நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இதில் மிகப்பெரிய நாடு எது அப்படின்னு பார்க்கும்போது ரஷ்யா. அதே மாதிரி அதில் 7வது பெரிய நாடாக இந்தியா உள்ளது. அதே நேரத்தில் இந்த கண்டங்களில் 7 கண்டங்கள் சொன்னோம்ல, அந்த 7 கண்டங்களில் மிகப்பெரிய கண்டம் எதுனா ஆசியா கண்டம். அந்த ஆசியா கண்டத்தில் 2வது பெரிய நாடாக உள்ளது எதுனா இந்தியா. அப்போ முதலாவது பெரிய நாடாக உள்ள நாடு எது அப்படின்னு பார்க்கும்போது அது சீனா. ஆசிய கண்டத்தில் மிகப்பெரிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா சீனா. உலகிலேயே மிகப்பெரிய நாடு எதுன்னு கேட்டால் ரஷ்யா. உலகத்தில் 7வது இடத்துலையும் ஆசிய கண்டத்தில் 2வது இடத்துலையும் உள்ளது.
அப்படி இந்தியாவுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்தியாவுடைய பரப்பளவை பற்றி நம்ம பார்க்கும்போது இந்தியாவுடைய பரப்பளவு பற்றி குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா வந்து 32,87,263 சதுர கிலோமீட்டர். இந்தியாவுடைய மொத்த பரப்பளவு 32,87,263 சதுர கிலோமீட்டர். ஏறக்குறைய 33 லட்சம் சதுர கிலோமீட்டர். 31 லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து 33 லட்சம் சதுர கிலோமீட்டர் வந்து மொத்த பரப்பளவாக இருக்குது. எவ்வளோ புவியோட மொத்த பரப்பளவு எவ்வளோ? 150 மில்லியன் சதுர கிலோமீட்டர். அந்த 100 மில்லியன் சதுர கிலோமீட்டர் 33 லட்சம், அதான் 3.3 மில்லியன் சதுர கிலோமீட்டர். 150 மில்லியனில் 3.3 தான் வந்து நம்முடைய பரப்பளவாக இருக்குது. இது புவியினுடைய மொத்த பரப்பில் 2.4% இருக்குது. புவியோட மொத்த பரப்பில் 2.4% இந்தியா இருக்குது அப்படின்றாங்க. இது இந்தியாவுடைய பரப்பளவு. இந்தியாவுடைய பரப்பளவுன்னு பார்க்கும்போது வந்து 32,87,263 சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். இது சதவிகிதத்தில் சொல்லும்போது 2.4%. மொத்த நிலப்பரப்பில் 2.4% வந்து இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்லணும். அதே நேரத்தில் இந்தியாவை சுற்றி நில எல்லைகள் இருக்குது, நீர் எல்லைகள் இருக்குது. நில எல்லைகள்னு பார்க்கும்போது வந்து இந்தியா சுற்றி இருக்கிற நாடுகள் இருக்குது. அது இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் எது எதுன்னு பார்க்கும்போது முதல்ல இந்த நம்ம லெஃப்ட்லேருந்தே பார்க்கணும்னா முதல்ல பாகிஸ்தான், அதுக்கு அடுத்தது வரது வந்து ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் சைனா வரும், நேபாளம் வரும், பூட்டான் வரும், அதுக்கு அடுத்தது பங்களாதேஷ் வரும், மியான்மார் வரும். இதெல்லாம் இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள். இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள் அப்படின்றாங்க. இது வந்து நிலப்பரப்பு நில எல்லையில் இந்தியாவை சுற்றி இருக்கிற அண்டை நாடுகள்னால் இதுதான். ஒன்று பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், மியான்மார். இந்த நாடுகள்லாம் நில எல்லையை சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள். நீர் எல்லையில் ஸ்ரீலங்கா, நீர் எல்லை பக்கத்தில் ஸ்ரீலங்கா நம்ம சுற்றி இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து இந்தியாவுடைய அண்டை நாடுகள்னு சொல்லிட்டு சொல்லலாம் அப்படின்றாங்க. இந்த நில எல்லையோட நீளம் எவ்வளோ? இந்தியாவுடைய நில எல்லையோட நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 15,200 கிலோமீட்டர். நில எல்லை அப்படின்னு பார்க்கும்போது இப்படி குஜராத்தில் ஆரம்பித்து அது அப்படியே வந்து வடகிழக்கு மாநிலங்களில் திரிபுரா, மிசோரம் அந்த மாதிரி மாநிலங்களில் போய் முடியும். அப்போ அது வரையும் எவ்வளோ நில எல்லையினுடைய நீளம் எவ்வளோன்னா 12,200 கிலோமீட்டர் நீளம். இதில் அதிகமான நில எல்லை கொண்டுள்ள நாடு எது அப்படின்னு கேட்டால் பங்களாதேஷ். பங்களாதேஷ் தான் மிக அதிகமான நில எல்லையை கொண்டுள்ள நாடு. அது 4156 கிலோமீட்டர். அந்த நாட்டில் மட்டும் நம்மளுடைய நில எல்லை, நமக்கும் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் உள்ள அந்த எல்லையோட நீளம் எவ்வளோ அப்படின்னா வந்து 4156 கிலோமீட்டர். மிக குறுகிய நில எல்லை கொண்டுள்ள நாடு எது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் வந்து 106 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள் எது எதுன்னு தெரியும். அதே நேரத்தில் நீர் எல்லை, இந்தியாவில் வந்து கடற்கரை எவ்வளோ இருக்குது அப்படின்னா முக்கிய நிலப்பரப்போட கடற்கரைனா 6100 கிலோமீட்டர். தீவுகளுடைய கடற்கரை, தீவு கூட்டங்களுடைய கடற்கரைன்னு பார்க்கும்போது 1416.6 கிலோமீட்டர். அப்போது டோட்டலாக எவ்வளோ வருதுன்னா 7516.6 கிலோமீட்டர் வந்து மொத்த கடற்கரையை கொண்டுள்ள இது மொத்த கடற்கரை கொண்டுள்ள இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். மொத்தம் 6100 வந்து முக்கிய நிலப்பரப்பு. தீவு கூட்டங்களுடைய கடற்கரை எவ்வளோன்னா 1416.6 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நில எல்லை, நீர் எல்லையினுடைய பற்றி பார்த்துட்டோம். அப்போ ஒட்டு மொத்தமாக வந்து நில நீர் எல்லை எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா வந்து இந்த 15,200ஐயும் 7516 கிலோமீட்டரையும் கூட்டி சொல்லணும். அதுதான் வந்து மொத்த எல்லை, நில எல்லை நீர் எல்லையும் சேர்த்து சொன்னாங்கன்னா சொல்லணும். அதே நேரத்தில் இந்தியாவுடைய வலது பக்கத்தில் இலங்கை இருக்குது. வலது பக்கத்தில் தென்பகுதியில் இலங்கை இருக்குது. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய ஒரு நீர் சந்தி எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. அது வந்து பாக் ஜலசந்தி. பாக் ஜலசந்தி தான் இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் பிரிக்கக்கூடிய ஒரு பாக் ஜலசந்தி அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்றாங்க. அதே நேரத்தில் இந்தியா ஆசியா கண்டம் இருக்குது. ஆசியா கண்டம், ஒரு கண்டம்னா என்ன? பல்வேறு மதங்கள், இனங்கள், மொழிகள், பல்வேறு மொழிகள், இனங்கள், மதங்கள், இதெல்லாம் அரசியல் கொண்ட அரசியல், பல்வேறு அரசியல் காரணிகள் கொண்டது தான் வந்து ஒரு கண்டம் பேர். ஒரு கண்டத்துக்குரிய அனைத்து தகுதிகளையும் இந்தியா துணை கண்டத்தில் இருக்குது அப்படின்றாங்க. இந்தியா ஒரு துணை கண்டன்றாங்க. அந்த இந்தியாவுடைய ஒரு துணை கண்டம்னும் போது வந்து இந்தியாவில் உள்ள அடங்கியுள்ள நாடுகள் எது எது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த இந்திய துணைக்கண்டத்தில் அடங்கியுள்ள நாடுகள் எதுனா இந்தியா சுற்றி இருக்கிற நாடுகள் தான் இந்திய துணைக்கண்டத்தில் அடங்கியுள்ள நாடுகள் அப்படின்றாங்க. இப்போ ஏற்கனவே இந்தியா சுற்றி அடங்கியுள்ள நாடுகள் சொன்னோம் பார், அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அதுக்கடுத்தது வந்து நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, மியான்மர். இதெல்லாம் வந்து இந்திய துணைக்கண்டத்தில் அடங்கியுள்ள நாடுகள். இதில் முக்கியமாக 2 நாடுகள் வராது. ஆப்கானிஸ்தான் வராது, அதே மாதிரி சீனா வராது. இந்திய துணைக்கண்டத்தில் இந்த ரெண்டும் வராது. இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில் இந்த இது வந்து வராது. புதுசாக வந்து சேர்றது வந்து மியான்மார் ஒன்று சேரும். இந்தியாவை சுற்றி உள்ள நாடுகள்னு பார்க்கும்போது வந்து மொத்தம் எத்தனை வரும்னா வந்து பாகிஸ்தான், அடுத்தது வந்து ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், பூட்டான், மியான்மர், பங்களாதேஷ் மற்றும் ஸ்ரீலங்கா. இந்த 8 நாடுகள் வந்து இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகள் சொல்லலாம். இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற நாடுகள் எது எது அப்படின்னு பார்க்கும்போது அந்த 8 நாடுகளில் 2 நாடுகள் வராது. ஆப்கானிஸ்தான் ஒன்று வராது, சீனா ஒன்று வராது. ஆனால் புதுசாக ஒரு நாடு வந்து சேரும், அதில் மியான்மார். மியான்மார் வந்து இந்தியா துணைக்கண்டத்தில் இருக்கிற ஒரு நாடாக தான் கருதப்படுது. அதனால் சொல்றேன். அடுத்தது இந்த தீர்க்க ரேகை அட்சரேகைகள்ன்றாங்க. ஒரு நாட்டோட அமைவிடத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா 2 தீர்க்க ரேகைகளுக்கு நடுப்புற தான் அந்த நாடு அமைய சொல்லணும். அதே நேரத்தில் 2 அட்சரேகைகளுக்கு இடையே சொல்லணும். அப்போது இந்தியா வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வடகோளத்தில் இருக்குது. இந்தியா வடகோளத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. பூமத்திய ரேகைக்கு மேலே, அது பேர் வடகோளம். பூமத்திய ரேகைக்கு கீழே இருக்கிறது வந்து தென் அரைக்கோளம்னு பேர். அந்த வட அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பெரும்பான்மையான உலக நாடுகள் எல்லாமே வந்து வட அரைக்கோளத்தில் தான் இருக்கும். ஏன்னா அங்கே தான் மனிதன் வாழ்வதற்கு தேவையான சரியான சூழ்நிலை, தட்பவெப்பநிலை எல்லாமே அங்கே கிடைக்குது. அதனால் வந்து இந்த ஒரு முக்கியமாக வந்து இதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இதில் வந்து இந்தியா வந்து எந்த அட்சத்துலேருந்து எந்த அட்சம் வரையும் பரவி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வடக்கில் 8 டிகிரி 4 நிமிடம், 8 டிகிரி 4 நிமிடம் வடக்கு முதல் 37 டிகிரி 6 நிமிடம் வடக்கு அட்சம் வரை இந்தியா பரவியுள்ளது. அதாவது 8.4 நிமிடம் முதல் 37 டிகிரி 6 நிமிடம் வரை அட்சம் வரை பரவியுள்ளது அப்படின்றாங்க. இது சொல்லணும். ஸோ நல்லா சொல்லணும். 8 டிகிரி 4 நிமிடம் இது கன்னியாகுமரி ஆரம்பிக்குது. அங்கே ஜம்மு காஷ்மீரில் இந்திரா கோல்ன்ற இடத்துல 37 டிகிரி 6 நிமிடத்தில் முடியுது.
இங்கே கன்னியாகுமரியில் ஆரம்பித்து இந்திரா கோல் அப்படின்ற இடத்துல வந்து அது முடியுது வடக்கில். அதுதான் 8.8 டிகிரி 6 நிமிடம்னு சொல்கிறது. அடுத்தது வந்து 37 டிகிரி 6 நிமிடம்னு சொல்கிறது இந்தியா கோலில் சொல்கிறது. இது வந்து வடக்கில் சொல்கிறது, அட்ச ரேகைகளில் சொல்லுவோம். கிழக்கு மேற்கா சொல்லும்போது தீர்க்க ரேகையில் சொல்லுவோம். வடக்கு தெற்கா சொல்லும்போது வந்து அட்ச ரேகையில் சொல்லுவோம். கிழக்கு மேற்கா சொல்லும்போது வந்து தீர்க்க ரேகையில் சொல்லுவோம். இந்தியா வந்து கிழக்கு தீர்க்கத்தில் அமைஞ்சிருக்குது. வடக்கு மேற்கு தீர்ப்பது, அதாவது இங்கிலாந்து தான் வந்து 0 டிகிரி, இங்கிலாந்தில் இருக்க கிரீன்விச் இடம் தான் 0 டிகிரி தீர்க்க ரேகை வருது. அதனுடைய கிழக்கு பாகத்தில் இந்தியா அமைந்துள்ளது. அப்போ எந்த தீர்க்கம் முதல் எந்த தீர்க்க கோடு வரை இந்தியா அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 68 டிகிரி 7 நிமிடம் தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 நிமிடம் வரை, 25 நிமிடம் தீர்க்கம் வரை இந்தியா அமைந்துள்ளது. அப்போ அந்த 68 டிகிரி 7 நிமிடம் வந்து எந்த மாநிலத்தில் ஸ்டார்ட் ஆகும்? குஜராத்தில் ஆரம்பிக்குது. அந்த 97 டிகிரி 25 டிகிரி கிழக்கு தீர்க்கம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. அது அருணாச்சல பிரதேசத்தில் இருக்குது. இதில் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் கிபி 2 அப்படின்ற இடம் தான் இந்தியா வந்து முடியுது. கிழக்கில் இந்தியா வந்து முடிகிற இடம் வந்து கிபி 2 அருணாச்சல பிரதேசம் முடியுது. இந்த இடத்துல குஜராத்தில் இந்தியா எந்த இடத்துல முடியுதுன்னா குபார் மோட்டா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்தில் ஒரு இடத்துல இது வந்து முடியுது. ஸோ அப்போது கிழக்கு, அதாவது அட்சரேகை எந்த அட்சத்திலேருந்து எந்த அட்சம் வரை இந்தியா வந்து பரவி இருக்கிறது, எந்த தீர்க்கம் முதல் எந்த தீர்க்கம் வரை இந்தியா பரவியுள்ளது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து அப்படி பார்க்கும்போது வந்து எந்த தீர்க்கத்தில் வந்து எந்த அட்சம்னு பார்க்கும்போது வந்து அட்சம் பார்க்கும்போது 8.8 டிகிரி 6 நிமிடத்திலிருந்து 97 8 டிகிரி 6 நிமிடத்திலிருந்து 37 டிகிரி 6 நிமிடம் வடக்கு அட்சத்திலிருந்து பரவி இருக்குது. அதே மாதிரி தீர்க்கத்தில் பார்க்கும்போது வந்து 68 டிகிரி 7 நிமிடம் கிழக்கு தீர்க்கத்திலிருந்து 97 டிகிரி 25 நிமிடம் கிழக்கு தீர்க்கம் வரை இந்தியா பரவியுள்ளது அப்படின்ற ஒரு விவரத்தை நம்ம இதில் அவசியம் நம்ம இந்தியா பற்றி சொல்லும்போது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா கிலோமீட்டரில் பார்க்கணும். இது தீர்க்கத்தில் டிகிரியில் பார்த்தோம், இப்போ வந்து கிலோமீட்டரில் பார்க்குறோம். கிழக்கு மேற்கா எவ்வளோ தூரம் இருக்குது, வடக்கு தெற்கா எவ்வளோ தூரம் இருக்குதுன்னு பார்க்குறோம். இப்போ கிழக்கு மேற்கா பார்க்கும்போது வந்து இந்தியாவுடைய நீளம் எவ்வளோன்னா 2933 கிலோமீட்டர் வந்து அதாவது கிழக்கு மேற்கா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்.
அடுத்தது வடக்கு தெற்கா அப்படின்னு பார்க்கும்போது வந்து 3214 கிலோமீட்டர் வந்து வடக்கு தெற்கா இருக்குது அப்படின்றாங்க. இதில் இந்திய தீபகற்பம் வந்து மொத்தம் 30 தீர்க்க கோடுகளை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தல நேர வேறுபாடுன்னு ஒன்று இருக்குது இந்தியாவில். இந்தியாவில் வந்து இந்திய திட்ட நேரம்னு ஒன்று இருக்குது, கிரீன்விச் திட்ட நேரம்னு ஒன்று இருக்குது. கிரீன்விச் திட்ட நேரம் வந்து இங்கிலாந்தில் கிரீன்விச்ன்ற இடத்துல 0 டிகிரி தீர்க்க ரேகை போடுது. இந்திய திட்ட நேரம் அப்படின்னா வந்து இது அலகாபாத் வழியாக மிர்சாபூர், அலகாபாத் ஊர் பக்கத்தில் மிர்சாபூர் வழியாக ஒரு தீர்க்கம் போகுது. அது 82 டிகிரி 30 நிமிடத்தில் போகுது. அந்த 82 டிகிரி 30 நிமிட தீர்க்கத்திலிருந்து கிரீன்விச் தீர்க்கத்தில் வரையும் உள்ள வேறுபாடு எவ்வளோன்னா மொத்தம் வந்து 5.5 மணி நேரம் வரும். அது 82 டிகிரி 30 நிமிடன்றாங்க. ஒவ்வொரு தீர்க்கமும் 4 நிமிஷத்தை கொண்டது, ஒவ்வொரு டிகிரியும். அப்போது 82 இன்ட்டு 4 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். 82 இன்ட்டு 4ன்னு பார்க்கும்போது வந்து எவ்வளோ வரும்னா வந்து நம்ம மொத்தமாக வந்து 82 320 320 2 4 8 328 328. அதுக்கு அடுத்தது வந்து 30 டிகிரினா அது வந்து ஒரு 32 டிகிரி அப்படின்னு பார்க்கும்போது 82 டிகிரி. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ரெண்டு நிமிஷம் வரும். அது 2 நிமிஷம் வந்தால் 330 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். 330 நிமிஷம் மொத்தம் இந்தியாவுக்கும் லண்டனுக்கும் உள்ள நேர வேறுபாடு 330 நிமிஷம், அதாவது 5.5 மணி நேரம். இத்துடன் இந்தியாவுடைய அமைவிடம் தொடர்பான முக்கிய விவரங்கள் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.